வருவாய் வயல் மயில் மீதினிலே முருகா வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகமும் புகழும் தவமும் நிறமும் தனமும் கணமும். அறிவாகிய கோயிலிலே அருளாகிய தாய் மடிமேல் முருகா நீ பொறிவேலுடனே வருவாய், எம் செங்குந்தம் குலம் காத்து அருள்வாய். செங்குந்த குலக்கடவுளான முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு அந்த முருகப்பெருமான் ஆசியுடன் நடக்கும் இந்த தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் மதுரை மாவட்டத்தின் ஐம்பதாவது பொன்விழா காலையில் ஆரம்பித்தது. மாலை வணக்கத்துடன் இப்பொழுது பேச வந்திருக்கிறேன். சபைக்கு என்னுடைய தாழ்ந்த வணக்கங்கள். தலைவர் கைத்தறி கதிரவன் கே பி கே செல்வராஜ் மற்றும் பொதுச் செயலாளர் குமரகுரு அவர்கள், துணைத் தலைவர் நந்தகுமார் அவர்கள் மற்றும் எங்களுடைய குடும்ப தலைவரும் மாநில பொருளாளருமான திரு காந்தி அவர்கள், இன்னும் மற்ற மாவட்டத்து தலைவர்கள் எல்லோரும் அனைவரும் இருக்கிறார்கள். மிக சிறப்பாக தலைமை பண்பு இருந்தாலும் செயல் வீரராக இந்த செங்குந்த மகாஜன சங்கத்தின் பொன்விழாவை செயல் வீரராக நின்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தம்பி ரவீந்திரன் அவர்கள் மற்றும் அண்ணன் பொருளாளர் உதயகுமார் அவர்கள், அண்ணன் திருநாவுக்கரசு மற்றும் இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் முத்துவேலண்ணன் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மரியாதையையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் தலைவர்கள் இந்த சங்கத்தை போற்றி வளர்த்ததால் தான் நாம் இன்று இங்கு பொன்விழாவை கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று காலையில் இங்கே பொன்விழாக்கு ஒரு ஆவணப்படம் தயார் செய்திருந்தார்கள். ஆவணப்படம் எடுப்பது என்பது சாதாரண காரியம் கிடையாது. ஏனால் இந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை சுருக்கமாக எடுத்து இங்கே தந்திருந்தார்கள். இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ உண்மையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாலையில் இந்த நேரம் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு அதுக்கு முதல்ல ஒரு thanks சொல்லிக்கிறேன். சாயந்தரம் கொடுத்தது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் இப்ப நிறைய பேர் இருக்கீங்க, காலையில் இவ்வளவு பேர் கிடையாது. நீங்க உங்களுடைய தேர்வு மதிப்பெண் பெற்றமைக்கு பரிசும் ஊக்கத்தொகையும் வாங்க வந்திருக்கிறீர்கள். ஆனால் இங்கே நடந்து கொண்டிருப்பது காலையில என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஐம்பது ஆண்டு காலத்தை இந்த சங்கம் பொன்விழாவை கொண்டாடி அடுத்த அறுபது, எழுபது, எண்பது, நூறாவது விழாவை கொண்டாட உங்கள் கையில் தான் தருவோம் நாங்கள். நீங்கள் இதை நூறாவது விழாவாக கொண்டாடும் போது உங்களுக்கு அன்னைக்கு இந்த ஐம்பதாவது ஆண்டு விழா ஞாபகம் வர வேண்டும். பொறுப்புகளை எப்பொழுதுமே இளைய சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமுதாய பணிக்கு நம்முடைய குழந்தைகளை பழக்க வேண்டும். நாம் செங்குந்தன் இன்று ஒரு விழா நடக்கப் போகிறது, அதில் தலைவர் உள்ளிட்டோர் வருவாங்க. அங்க நமக்கு என்ன சமுதாயம் சார்ந்து இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை ஓட்டம் நடைபெறாது என்பதை நம்மை குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். நம்முடைய சம்பிரதாயம், நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய குடும்ப பழக்க வழக்கங்கள், அவரவர் குடும்ப பழக்க வழக்கங்களையும் சிறு வயதிலிருந்தே நாம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். நீரில் உயர்ந்தது கங்கை நீர், அதிலும் உயர்ந்தது மழை துளி, அந்த மழை துளியும் உயர்ந்தது பனித்துளி, ஆனால் அதிலும் உயர்ந்தது ஒரு தாயின் கண்ணில் வரும் கண்ணீர், அதிலும் உயர்ந்தது, மிக உயர்ந்தது என்பது நாம் சார்ந்திருக்கும், நாம் பிறந்திருக்கும் ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்தில் ஏன் பிறந்தேன், இந்த சமுதாயத்தில் ஏன் இருந்தேன், நீ சமுதாயத்துக்கு நீ என்ன செய்தாய் என்று நினைக்க வேண்டும். நாம் பிறந்த சமுதாயத்தை நாம் என்றென்றும் மிக பெரிதாக போற்றி வளர்க்க வேண்டும். அன்பு, அன்பு என்ற உயிராகிய ஊற்றிலிருந்து நம்முடைய மனதில் அன்பை செலுத்த வேண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த அன்பை உயிர்களிடெல்லாம் காட்ட வேண்டும். நம்முடைய சமுதாய மக்களிடமும் அன்பு காட்ட வேண்டும், பிற சமுதாயத்திடம் அன்பு காட்ட வேண்டும் என்று பிள்ளைங்களுக்கு போதிக்க வேண்டும். அடுத்ததாக வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறை. நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களையோ நண்பர்களையோ எவ்வாறு உபசரிக்க வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஒரு கூட்டத்தில் கூட நாம் அமைதியாக இருந்து என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்க வேண்டும். காலையிலிருந்து தலைவர் கூட சொல்லிட்டு இருந்தார், அமைதியாக இருந்து குழந்தைகளுக்கு அந்த பழக்க வழக்கத்தை நாம் தான் கொண்டு வர வேண்டும். பிள்ளைகளுக்கு அடுத்து எப்பொழுதுமே கற்றலின் கேட்டல் நன்று. ஒரு ஒருத்தர் பேசும்போது அதை கேட்கணும். அந்த கேட்கிற பழக்கத்தை நாம குழந்தை தங்க பிள்ளைகளிருந்தே வீட்டிலிருந்தே கொண்டு வர வேண்டும். வீட்டுக்கு வந்தவரை உபசரித்தல், அவரை வாங்க வாங்க சொல்றது, ஆசனத்தில் ஒரு உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு ஒரு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறது. ஒரு பெரியவங்க வந்து உடனே டக்குன்னு எழுந்திருக்கிற ஒரு உடல் மொழி, இப்பொழுது அந்த உடல் மொழியே மறந்து விட்டது, மறுத்து விட்டது. யார் வந்தா என்ன, நான் பாட்டுக்கு இப்படிதான் உட்கார்ந்து இருப்பேன்.
அப்படிதான் இப்பொழுது நிறைய குழந்தைகளுக்கு நிறைய தாய்மார்கள் தலையாட்டுறீங்க. உண்மைதானே? உண்மைதானே? தவறா சொல்லவில்லை, உண்மைதானே? இதையெல்லாம் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்த நமக்கெல்லாம் எப்ப நம்ம நமக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சது? நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம
சொல்லி தந்தார்கள், நாம் அதை கற்றுக்கொண்டோம். குழந்தைகளுக்கு எப்படி புரியுதோ அப்படி சொல்லித்தர வேண்டும்.
யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே
இதற்கு என்றான் திருமூலர்.
அப்படி இனிய சொற்களில் இன்னுரையை பேசுதல். எப்பொழுதும் சல்லு அப்படி ஒரு மாதிரி வெறுத்து கொண்டு பேசாமல் குழந்தைகளுக்கு இனிய உரைகளை இனிமையான மொழியில் பேச நாம் கற்றுத்தர வேண்டும். அடுத்து நம்முடைய குலத்தில் உதித்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், தியாகிகள், அறிஞர்கள், அவர்களை பற்றியெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லுவோம். நாளைக்கு என்ன டே என்ன தெரியுமா? நாளைக்கு நாளைக்கு என்ன டேன்னா நாளைக்கு மண்டேன்னு சொல்லிடுவீங்க நீங்க. நாளைக்கு என்ன என்ன தினம் குழந்தைகளுக்கு யாருக்கா தெரியுமா? நாளைக்கு என்ன தினம் சொல்லுங்க? என்ன தினம்? என்ன தினம்? திங்கட்கிழமை. கரெக்டா சொல்லிட்டான் அந்த பையன். சொல்லுமா? வாரியார் தினம். எப்படி நாம் கிருஷ்ண ஜெயந்தி பிள்ளையாருக்கு பிள்ளையார் சதுர்த்தி என்று கொண்டாடுகிறோமோ அது மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுவதும் வாரியார் ஜெயந்தி என்று ஒன்று கொண்டாட வேண்டும். அதை தமிழ்நாடு மறந்து விட்டாலும் நம்முடைய செங்குந்தம் மறக்கவே கூடாது. நாளைக்கு இந்த வாரியாரின் ஜெயந்தி, அறுபத்தி நான்காவது நாயன்மாராக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கும் அவர் பெயரை சொல்லி பிழைப்பிழைத்துக் கொண்டிருப்பவர்கள் கூட அவரை வணங்குவது கிடையாது. ஆனால் அவர் நம்முடைய செங்குந்த குல செம்மல், செங்குந்த குல சமுதாயத்தில் பிறந்தவர். வாரியாரை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசலாம், நேரம் இல்லை. எனக்கு கொடுத்ததே கொஞ்ச நேரம் தான். நான் குழந்தைகளுக்காக அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்கிறேன். வாரியாரின் வாய்மை மொழிகள்: வேலை வணங்குவதே நம் வேலை. முருகப்பெருமானின் வணங்குவதை விட அவன் கையில் இருக்கும் வேலை வணங்குவது மிகச் சிறப்பு என்று சொன்னார். அடுத்து, இறை தேடுவதோடு இறைவனை தேடு. வயிற்று பசிக்குத்தான் நாம் பாடுபடுகிறோம். முன்பெல்லாம் வேற எதுக்கோ பாடுபடுறோம்னு சொல்றாங்க. ஆனா முந்தி சொல்லுவாங்க, ஊர் விட்டு ஊர் வந்து பொழைச்சா சொல்லுவாங்க, அவன் பாவம் வயிற்று பசிக்குதான்ப்பா ஊரை விட்டு போய் வெளியூர்ல சம்பாதிக்கிறான் அப்படின்னு. அப்படி வயிற்றுக்கு உணவு தேடும் போதே நாம் மனத்துக்கு இறைவனையும் தேடிக்கொள்ள வேண்டும். பயிருக்கு எப்படி முள் வேலி சிறந்ததோ அது போல நமக்கு தர்மம் தர்மம் செய்வது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வேலி போல் நம்மளை காத்துக்கொள்ளும். பாலும் தேனும் உடலுக்கு தான் உறுதி, ஆனால் நம்முடைய மனதுக்கு உறுதி வேலும் மயிலும் என்றார். முதுமைக்கு வேண்டி இளமையில் தேடு. முதுமையில் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா இளமையில் பாடுபட்டு சேர்த்தால்தான் முதுமையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த பொருளை சேர்த்து வச்சு அதுல இருந்து பென்ஷன் நாங்க பென்ஷனாக வரும், வட்டியாக வரும். ஒண்ணுமே வேணாம், வயசு காலத்துல எதுவும் இது பண்ணாம உழைக்காம வைக்காம இருந்துட்டோம்னா முதுமையில் ஒண்ணும் பண்ண முடியாது. அது மாதிரி மறுமைக்கு வேண்டி இம்மையில் தேடு. நம்ம ஊர்லதான் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இருக்கு, இம்மையில் நன்மை தருவார் கோயில். இம்மை இந்த பிறவியிலேயே நன்மை தருபவர் அவர்.
வணங்கினவன் வாழ்வான், நிமிர்ந்தவன் அழிந்து போவான். வணக்கத்துடன் வாழ்பவன் எப்பொழுதுமே நல்ல வாழ்க்கை வாழ்வான். ஆரோக்கியம் பெற வேண்டின் காலையில் ஆதித்தனை வணங்கு. இது கொஞ்சம் கஷ்டம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னால் அந்த ஆதித்தனை நாம் வணங்க வேண்டும், சூரிய பெருமான். செல்வம் பெற முருகப்பெருமானை வணங்கு, ஆற்றல் பெற அம்பிகையை வணங்கு என்று அவர் சொன்ன மொழிகளை எல்லாம் கேட்டுக்கொள்வோம். இதையெல்லாம் வாரியாரின் அருள்மொழிகள். ஆலமரத்தின் விதை சிறியதாக தான் இருக்கும், மீன் குஞ்சின் முட்டையை விட சின்னதாக தான் இருக்கும். ஆனால் மீன் எவ்வளவு நினைத்தாலும் ஆலமரம் போல வர முடியாது. அப்படி ஆலமரம் போல தலைத்து நிற்கின்றது நம்முடைய மதுரை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம். அதன் கிளைகள் தான் கோரிப்பாளையம் உறவின் முறை, திருவாப்புடையார் உறவின் முறை, தல்லாகுளம் உறவின் முறை, அபிராமம் உறவின் முறை, வில்லிப்பட்டு உறவின் முறை, பதினாலு ஊர் செங்குந்த முதலியார் இப்ப கடைசியில கொஞ்சம் சேர்ந்திருக்கும். எட்டயபுரம் உறவின் முறை, சாம்பவர் வடகரை உறவின் முறை, திருப்பரங்குன்றம் உறவின் முறை, இவையெல்லாம் இந்த ஆலமரத்தின் கிளைகள். எப்படி ஆலமரம் என்பது நம்முடைய தேசிய மரம் அத்தனை கிளை விட்டு வேர் விட்டு இருக்கிறதோ, அதுபோல நம்முடைய இந்த மதுரை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கமும் அனைத்து கிளைகளையும் ஒருங்கிணைத்து மிகவும் திறம்பட இந்த ஐம்பதாவது பொன்விழா நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மகளிர். எங்களுக்கு நாங்கள் எழுதுறது என்னன்னு தெரியல, மகளிர் குழுக்கள்லாம் இருக்கு. இங்க மாதிரி மகளிர் குழு எங்கேயுமே செயல்பட்டது கிடையாது. நாங்கள் நிறைய ஊருக்கு வந்துட்டு இருக்கோம். விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கேன், ஈரோடு மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் மகளிர் குழு மாதிரி இருக்குமா? மகளிர் குழு எழுந்து நில்லுங்கம்மா. மகளிர் குழுக்கள் மகளிரே இல்லையா? இது தப்பு இல்ல. விழுப்புரத்துல மகளிர் இருக்காங்க, நீங்க முன்னுக்கு கொண்டு வரல, நீங்க முன்னாடி கொண்டு வரல. எப்படி மதுரை மீனாட்சி அரசாள்கிறாரோ, இங்கே நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு மகளிர் குழு என்று வைத்து அவர்கள் அவ்வளவு வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோல போட்டிக்கு அத்தனை எல்லோரும் இருந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இன்றைக்கு மூன்று நாட்களாக அவர்கள் தங்கள் வீடுகளை மறந்துமே எல்லா வீட்டிலும் பார்த்துங்க. அவங்களுக்கு ஒரு முறை கைத்தட்டலை இதுக்கு தெரியும். எந்த ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் உறுதுணையாக பக்கபலமாக மற்ற எல்லோரும் இருந்தால்தான் இந்த காரியம் நடைபெறும். இன்னொரு மகளிருக்காக ஒரு குரல். இனி இந்த மாநாடு, இந்த ஐம்பதாவது பொன்விழா, இந்த இந்த நிகழ்விலிருந்து ஒவ்வொரு கிளைகளும் மகளிர் சங்கங்களை உருவாக்க வேண்டும்.
இவ்வளவு நாள் நீங்க வீட்டுல இருக்க வீட்டம்மா வெளியே போக வேண்டாம், வெளியே போக வேண்டாம்னு வச்சிருக்கீங்க. தயவு செய்து உங்க வீட்டு உங்களை வெளியில கொண்டு வாங்க, அவங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்க. முதலே சொன்னாங்க, சுய உதவி குழுக்கள் நம்மளுடைய செங்குத்து சமுதாயத்தில் மிகவும் குறைவு. அதை நாம் அதிகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கிளை சங்கங்களும் ஒரு சிறிய மகளிர் குழுவை தேர்ந்தெடுத்து நீங்கள் அனுப்பினால் எல்லாவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போக நம்முடைய மதுரை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் தயாராக இருக்கிறது. வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.